நம்ம இந்த சீரீஸ்ல Astro Numerology, ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக நிறைய பேர் வந்து பெயர் மாத்துறது வந்து எல்லாருக்கும் வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில பேருக்கு பெயர் மாத்துறது ஒரு மிகப்பெரிய பரிகாரமா அமையுது. யாரெல்லாம் பெயர் மாத்துவாங்க, எந்த காலகட்டத்தில் மாத்துவாங்கன்னா, யாருக்கெல்லாம் புதன் திசையோ புதன் புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பெயர் மாற்றலாங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி லக்ன பாவம் யாருக்கெல்லாம் கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு பிறக்கும் போது என்ன பெயர் வைக்கிறாங்களோ அந்த பெயரோடயே இருந்தாங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. லக்ன பாவம் கெட்டு போனவங்க கர்மா பரிகார ரீதியா அவங்களோட பெயரை வேற ஏதாவது ஒரு பெயரா மாத்திக்கணும். அதிர்ஷ்டமான பெயரா மாத்திக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப்ல மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. அதே மாதிரி பன்னெண்டு பாவத்துல எந்த ஒரு பாவம் லக்னத்தோட தொடர்பாகுதோ அவங்க பெயர் மாத்தும் போதும் அந்த பாவம் வந்து அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. இப்போ ஏழாம் அதிபதி லக்னத்துல இருந்தா அவங்களுக்கு பெயர்ல ஒரு மாற்றம் வரும்போது ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருந்தா கல்யாணம் ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான சூட்சமங்களை நான் கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு one day online Zoom class நடக்க போகுது.